அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். மன்னாரில் வந்து இது சமூக வலைத்தளங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கிற இந்த அவதூறு ஆபாசங்கள், இந்த அநீதிகளுக்கு எதிராக வந்து ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நிறைய பெண்கள் அதில் கலந்துருக்குறாங்க. உண்மையில் அதில் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் எல்லாம் எல்லா பெண்களுக்கும் மனதில் இருக்கிற ஒரு ஆதங்கம் தான். அந்த குரலாக அந்த காணொலியை பார்க்கும்போது சரியான மகிழ்ச்சியாக இருந்தது. உண்மையில நாங்கள் வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் இருக்கிற இந்த பெண்களுக்கு எதிரான அநீதிகள் என்றோடனே நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஆண்களை வந்து ஆண்கள் தான் பெண்களுக்கு எதிரான இந்த அநீதிகளை செய்கிறாங்களேன்னு நினைக்கிறோம். இல்லை அதை வந்து நாங்கள் கருதி சில கருத்துக்களை தெரிவிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சமூக வலைத்தளங்களில் அந்த சகோதரி குறிப்பிட்டிருந்த மாதிரி ஒரு போலி முகநூல்களில் வந்து அதில் நண்பர்களாகி அதில் வந்து ரியாக்ட் பண்ணுறதோ இல்லை அதுக்கு கமெண்ட் பண்ணுறதோ கூட அந்த போலி சமூக வலைத்தளம் செய்கிற குற்றத்துக்கு ஈடானது தான் என்ற அறிவு கூட இல்லாமல் தான் பெரும்பாலான ஆட்கள் செய்யணும். யாரோ ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் தான், எங்களோட இருக்கிற ஒரு நபர் தான், எங்கள் சார்ந்த ஒரு நபர் தான் இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க. அது ஒரு வேற ஒரு பிரச்சனையாக பார்ப்போம். ஆனால் இப்போ அதில் என்னுடைய கருத்து என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படிப்பட்ட கமெண்ட் பண்ணுற போஸ்ட் போட்டால் அதுக்கு போய் ஹாஹா போட்டு அதுக்கு போய் பெண்களை பற்றி இது செய்து அதை ஷேர் பண்ணி அதை ப்ரொமோட் பண்ணுற ஆண்கள வீட்டில் இருக்கிற பெண்கள் இதை பார்க்க மாட்டாங்களா? அவங்களோட வீடுகளில் அம்மா, அக்கா, தங்கச்சி, பொஞ்சாதி, பிள்ளை, பேரப்பிள்ளை இதுகளெல்லாம் வந்து இப்படியெல்லாம் போடுறாங்களே, அட இதில் எங்கடாக்கள்லாம் இப்படி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, எங்கடாக்கள்லாம் இதில் ஹாஹா போட்டிருக்காங்க, எங்கடாக்கள்லாம் இதை ஷேர் பண்ணுறாங்கன்றெல்லாம் சொல்லி அவங்களுக்கு அந்த வெக்கம், கூச்சம், அட பெண்களுக்கு எதிராக நாங்களே இப்படி போடலாமா, நாங்களும் பொம்பளையலண்டெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்களா? இல்லை அவங்களுக்கு அதையெல்லாம் பார்க்கக்குள்ள ஏன் எங்கட வீட்டாக்கள் இப்படி செய்கிறாங்கன்றதை தடுத்து நிப்பாட்டக்கூட இயலாத அளவுக்கு அடக்குமுறைக்குள்ள அவங்களும் இருக்கிறாங்களா? இல்லை எங்கட வீட்டாக்கள் அதை போட்டால் பிரச்சனை இல்லை, அதுக்கு எதிராக பெண்கள் திருப்பி அதே விஷயத்தை பகிர்ந்து இல்லை அதுக்கான நியாயம் கேட்டால் அந்த பெண்களோட போயிட்டு அவங்கள அவதூறாக கதைச்சு அவங்களோட மெல்லுக்கு நின்று அவங்களுடைய நன்மதிப்பை கெடுக்கிற மாதிரி செயற்பாடுகளை செய்கிறது வந்து ஒரு நல்ல செயற்பாடுன்னு செய்கிறாங்களா? இப்போ உண்மையில் பெண்களுக்கு எதிரான விஷயங்களை செய்கிறது ஒட்டுமொத்த ஆண்கள்ன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆண்களுக்கு ஈக்குவலாக பெண்களை பெண்களும் நிறைய இடங்கள்ல அவதூறு பரப்புறதும் அசிங்கப்படுத்துறதும் இந்த விஷயங்கள்ல வந்து கண்ணும் காணாமலும் தங்களோட வீட்டு ஆண்களை வந்து தட்டி கொடுத்து செயற்படுறதும் வந்து பெண்களும் செய்கிறாங்க. அதனால ஆண்கள் எல்லாரும் கெட்டாக்களும் இல்லை, பெண்கள் எல்லாருமே சிறப்பாக இந்த விஷயங்களை கையாளுறதும் இல்லை. என்னுடைய சொந்த அனுபவங்கள்லையும் நான் இதை பார்த்துருக்கிறேன், சமூகம் சார்ந்து நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கிறேன். எல்லா அம்மா மேரும் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னா, எந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான், சேர்ந்த சேர்க்க தான் சரியில்லை, அவனோட சேர்ந்தான் எந்த பிள்ளை கெட்டு போயிட்டு, இவனோட சேர்ந்தான் எந்த பிள்ளை கெட்டு போயிட்டுன்னு சொல்லுவாங்களே தவிர, எந்த பிள்ளை என்ன செய்கிறவன்ன்றதை எந்த அம்மாவும் சொல்ல ரெடி இல்லை. ஆனால் நான் இதுக்கெல்லாம் விதிவிலக்கு. எந்த வீட்டில் இருக்கிற தம்பியோ எந்த வீட்டில் இருக்கிற மகன்மாரோ எங்களோட வீட்டில் இருக்கிற ஆம்பளைகளோ ஏதாவது ஒரு பிழை விடுவாங்களாக இருந்தால் அதை தட்டி கேட்குற முதலாளாக நான் தான் இருப்பேன். அதனால தானே இன்னும் தெரியல எங்களோட வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு சரியான பயம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்கிறதோ இல்லாட்டி அவங்களுக்கே அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லை, நாங்கள் அப்படி வளர்க்கல. ஆனால் ஒரு சாதாரணமாக கூட ஒரு பொதுவான விஷயம் சமூகம் சேர்ந்த யாரோ ஒரு பெண்ணை பற்றின ஒரு விஷயம் போகுதுண்டா எங்களோட வீட்டில் எங்களோட தம்பியோ தம்பியோடு இருக்கிற நண்பர்களோ எனக்கு முன்னுக்கு இந்த விஷயங்கள் கதைக்க மாட்டாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் என்னுடைய வளர்ப்பு நான் அவங்கள எப்படி நான் கைட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் அடுத்தவன் வீட்டு பொம்பளை பிள்ளையை பற்றி நீங்கள் கதைக்க போனீங்கன்னா உங்களோட வீட்டு பொம்பளை பிள்ளைகளை பற்றி அடுத்தவன் கதைக்க வருவான். இதுதான் பிரபஞ்ச நியதி. நியூட்டனின் மூன்றாம் விதி என்றது எல்லாருக்கும் பொருந்தும். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் எறிகிறீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி வருமன்றதை வந்து நாங்கள் சின்ன பிள்ளைகள்லேருந்து, நான் ஒரு ப்ரீ ஸ்கூல் டீச்சராக குழந்தைகள்லேருந்து நான் அவங்களுக்கு அதை தான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் அதைத்தான் எங்களை என் சார்ந்த சமூகத்தில் இருக்கிற அவ்வளவு ஆண்களுக்கும் என்னை பற்றி தெரிஞ்சாங்களுக்கு நல்லா தெரியும். நான் அவங்களோட கதைக்கும் போதோ இல்லாட்டி அவங்கள வழிப்படுத்தும் போதோ நான் அவங்களுக்கு சொல்கிறது ஒன்றைத்தான், நீங்கள் அடுத்தவண்ட வீட்டு பொம்பளையை பற்றி கேட்க போனீங்கண்டா உங்களோட வீட்டு பொம்பளையில என்ன செய்கிறாங்கடா ஆக்கள் தேடி வருவாங்க. அதனால் உங்களோட உங்களோட வேலையை பாருங்கன்றது தான் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற பதில்களாக இருக்குது. இதே மாதிரி எல்லா வீடுகள்லையும் செய்தாங்கன்னு சொல்லி சொன்னால் மற்ற வீட்டில் பிரச்சனை வருமானு இல்லையான்னு எனக்கு தெரியல. எத்தனை பேர் இதை செய்ய ரெடின்னு எனக்கு தெரியல. ஆனால் முதல்ல நாங்கள் வந்து பெண்களாக எங்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தும் போதும் பெண்களுக்கு எதிராக நடக்கிற அநீதிகளுக்கு குரல் கொடுக்கும் போதும் ஒட்டுமொத்த ஆண்கள் எல்லாமே வந்து பிழை என்று சொல்கிறத நாங்கள் நிப்பாட்டிட்டு பெண்களுக்குள்ளேயே இருந்து கொண்டு பெண் இனத்தையே பாதுகாக்காம துன்புறுத்தக்கூடிய ஏனைய பெண்களையும் இனங்கண்டு அவங்களுக்கு எதிராகவும் அவங்களால பாதிக்கப்படுற பெண்களையும் பாதுகாக்க வேண்டியதும் எங்களுக்கு கடமை ஒன்று இருக்குன்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த மன்னாரில் இந்த விஷயத்தை செய்த சகோதரிகளுக்கு உண்மையில நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ச்சியாக உங்களுடைய இந்த போராட்டம் வெற்றி பெறட்டும். இது மட்டும் இல்லை, இந்த நாட்டில் பெண் பிரதமருக்கே இதைத்தான் செய்தவங்க. அதால் சாதாரண பெண்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து அவங்கள அப்படி போடுறாங்க இப்படி போடுறாங்கன்றதுக்காக கோலத்தனமான முடிவுகள் எடுக்காதீங்க. இல்லை இதால் வந்து எதுவுமே நடக்க போகிறோம். ஏன்னா உண்மையிலேயே ஒரு பலவீனத்தின உச்சம்தான். இல்லை நீங்கள் நல்லா வளர்ந்து கொண்டு வாரீங்க, உங்களை ஒன்றுமே செய்ய முடியலைன்றதோட காழ்ப்புணர்ச்சியில வெளிப்பாடு தான் ஒருத்தர் ஃபோட்டோவை போட்டு இப்படி எழுதுறது. இன்னொரு விஷயத்தையும் நல்லா ஞாபகம் வைங்க. ஆரம்ப காலத்தில் இந்த பத்திரிகைகள்ல கிசு கிசு அது இதெல்லாம் நிறைய போடுவாங்க. பிரபலமான ஆட்கள் நடிகர் மேர் இன்னிலண்டு அரசியலில் தலைமத்துவத்தில் இருக்கிற ஆட்களை தான் போடுவாங்க. இப்போ அந்த ரேஞ்சுக்கு ஒவ்வொருத்தரையும் தனியே தனியாக எழுதுறாங்க, ஃபோட்டோவை போட்டு இது செய்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்ற அர்த்தம். ஸோ யாருக்காகவும் பிழையான முடிவுகள் எடுக்காதீங்க. வளர்ந்து கொண்டு போகிற வளர்ச்சியில் துணிவாக போய்க்கொண்டே இருங்கோ. இப்படியான கோழைகளுக்காக, இப்படியான ஒரு மனநோயாளிகளுக்காக, சும்மா பெண்களை வந்து ஆபாசமாக போட்டோ இல்லை அவங்களோட ஃபோட்டோவை பற்றி போட்டு கேவலமாக எழுதுகிற மனநோயாளிகளுக்காகவும் நீங்கள் எந்த விதமான பிழையான முடிவுகளும் எடுக்காமல் உங்களுக்கான ஒரு உரிமையை கேட்டு போராடுங்கோ. உங்களுக்கான சட்ட நடவடிக்கைகள் இப்போ நிறைய இருக்குது. இப்போ சட்ட நடைமுறைகள் நிறைய வந்துட்டுது. அதனால் கடைசி வரைக்கும் போராடுங்க. எவ்வளவு கேளுமோ அவ்வளவுக்கு மன உளைச்சல்கள் வேற. திடீர் இப்போ இந்த மாதிரி விஷயங்களை கேஸுக்கு போனாலும் உடனே கேட்பாங்க, சமூக வலைத்தளங்களில் என்னத்துக்கு நீங்கள் உள்ளுக்குள்ளே வாரீங்கன்னு தான் கேட்பாங்களே தவிர இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட இருந்து எப்படி அதை நிப்பாட்டலாம்ன்றதை கேட்க மாட்டாங்க.
அதனால இந்த சமூகத்தில் நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்க இயலாது, மற்றவங்களை பார்த்து நாங்கள் ஒளிஞ்சு கொண்டே இருக்க இயலாது. நாங்கள் எங்களோட வாழ்க்கை பயணத்தை எங்கே ஓடணும், எங்கே நடக்கணும், எங்கே இருக்கணும், எங்கே போகணும், அப்படித்தான் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை கொண்டு போகலாம். மற்றாக்களுக்காக எல்லாம் நாங்கள் ஓடி ஓடி எங்களோட வாழ்க்கையை முடிக்க இயலாது. அதனால் தயவுசெய்து எந்த பெண்களும் இதுக்கு பிறகு இந்த சமூக வலைத்தளங்கள் சார்ந்த எந்த ஒரு நிந்தனைக்காகவும் எந்த பெண்ணும் தப்பான முடிவுகள் எடுக்காதீங்க. துணிஞ்சு போராடுங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, இது இந்த நாட்டில் பெண் பிரதமருக்கே இதைத்தான் ஒரு கொஞ்ச நாளைக்கு மேல் வச்சு செஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கு அவ அவங்கள பார்த்து கேள்வி கேட்டால் தலையை குனிஞ்சிட்டு போகிறாங்க. அவ்வளோ நாள் ஒரு பத்து நாள் கூட அவங்களோட அந்த கதை பேச்சு அவங்களோட கெத்து நிற்கல. அவ்வளவுதான், இவ்வளவுதான் நம்மளோட ஏழும். ஸோ நன்றி.